Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தை கேட்பதற்கு முன்பாக நேற்றைய எபிசோடின் வசனத்தை நினைவு கூறுவோமா? தானியேல் இரண்டு இருபத்தி ஒன்று. அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். நேற்றைய தினம் இந்த வசனத்தையும் இதனோடு கூட ஒரு கதையும் கேட்டிருப்பீர்கள். இந்த நாளிலும் வசனத்தையும் அதனோடு கூட கதையும் கேட்போமா? உருவத்தால குள்ளமான அந்த மூன்று வாலிபர்களும் அந்த அரசியல்வாதி தன்னுடைய அலுவலகத்துக்கு வந்து பார்க்கும்படி சொன்னதை நம்பி கையில மனுவோடு அவரை போய் பார்க்க போயிருந்தாங்க. ஆனா அந்த அரசியல்வாதி இவர்களை வெக்கப்படுத்தும்படியா அவமானப்படுத்துற மாதிரி உயரமான நாற்காலியை கொடுத்து உட்கார சொன்னாரு. அந்த வாலிபர்கள் முயற்சி பண்ணி அதுல ஏறி உட்கார முடியல. வேற வழி இல்லாம மனுவை நின்னுக்கிட்டே, ஐயா இந்த மனுவை உங்ககிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட அரசியல்வாதி, ஆ இந்த டேபிள் மேல வைங்கப்பா அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்ட உடனே அந்த வாலிபங்க எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க. ஆனா உயரமான அந்த டேபிள் மேல அந்த மனுவை அவங்களால வைக்க முடியல. இதை பார்த்த அந்த அரசியல்வாதி, என்னப்பா கையில கொண்டு வந்த மனுவை நான் இந்த டேபிள் மேல வைக்க சொன்னேன், அதுவே உங்களால முடியல, உங்களுக்கு எந்த வேலைக்குப்பா நான் வைக்கிறது அப்படின்னு கேலியா பேசினாரு. இதை கேட்ட அந்த வாலிபங்களுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாயிடுச்சு. அட, இவரோட பேச்ச நம்பி இவர்கிட்ட உதவி கேட்டு வந்தோமே அப்படின்னு மனசு நொந்து போய் மனுவை எடுத்துக்கிட்டு வெளியே வந்தாங்க. வெளியே வந்தவங்க அந்த மனுவை சுக்கு நூறா கிழிச்சு குப்பையில போட்டாங்க. அடுத்து என்ன செய்யறதுன்னு யோசனை பண்ண போதுதான் அந்த டிவி ஸ்டேஷன்ல போய் அந்த தயாரிப்பாளரை பார்க்கலான்னு முடிவு பண்ணாங்க. குறிப்பிட்டு அந்த தயாரிப்பாளர்கிட்ட போய் தங்களோட விருப்பத்தை சொன்னாங்க. முதல்ல அவங்கள உதாசீனப்படுத்தணும்னு தான் நினைச்சாரு. அதுக்கப்புறம் வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமேன்னு பார்த்தாரு. சித்திரக்குள்ளர்கள்னு ஒரு ப்ரோக்ராம் தயாரிச்சாரு. அட என்ன ஆச்சரியம், அந்த ப்ரோக்ராமு ஜனங்க மத்தியில ரொம்பவே சீக்கிரத்துல எல்லாருக்கும் பிடிச்சிருச்சு. அது இப்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ப்ரோக்ராம் ஆயிடுச்சு. இன்னைக்கு அந்த மூன்று வாலிபர்களும் ரொம்பவே பிஸியாயிட்டாங்க. கால் ஷீட் கிடைக்காம நிறைய பேர் வெயிட்டிங்ல இருக்கிறாங்க. ஆனா அந்த அரசியல்வாதி, ஆமா அடுத்த எலெக்ஷன்ல டெபாசிட் இழந்து ஒன்றும் இல்லாம இப்ப வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாரு சும்மா. என்னங்க, நம்ம வாழ்க்கையில சில பேரு நான் உனக்கு உதவி செய்யறேன்னு சொல்லுவாங்க. நம்ம தேடி போகும்போது உதாசீனப்படுத்துவாங்க. வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? எசேக்கியேல் பதினேழு இருபத்தி நான்கு. கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை நிறைவேற்றினேன். ஆமாங்க, இயேசு கிறிஸ்து நம்ம வாழ்க்கையில சில வாக்குறுதிகளை கொடுத்திருப்பாரு. அத ஏற்கனவே அவர் நிறைவேற்றிட்டாரு. நிச்சயமா உங்க வாழ்க்கையில அது சீக்கிரத்துல அது வெளிப்படும். அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? தைரியமா விசுவாசத்தோட இருங்க. God bless you all.